சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன் சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வணக்கம், welcome to Sevagan media. நான் உங்க பவதாரிணி. இன்னைக்கு நம்ம ஒரு பழமையான கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம போனோம்னா அங்க ஒரு அழகான கிராமம் இருக்கு, சிறுகுன்றம். அந்த கிராமத்துல இருக்கிற பழமையான கோவில் தான் லட்சுமி நாராயணன் கோவில். இந்த கிராமமும் ரொம்ப அழகா இருக்கு, அந்த பெருமாள் கோவிலும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோவில்ல லட்சுமி நாராயணனும் இருக்காங்க, கருடனும் இருக்காங்க, ஆஞ்சநேயரும் இருக்காங்க. உங்க ஃபேமிலி கூட வந்து பாருங்க.
லக்ஷ்மி நாராயண ஜய லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயಣ ಜಯ லக்ஷ்மி நாராயண.
லக்ஷ்மி நாராயண ஜய லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயண ஜய லக்ஷ்மி நாராயண.
ಪುಟ್ಟದಟ್ಟಿಯು ಪಿಡಿದ ವಂಕೆಯು ತೊಟ್ಟ ಕೌಸ್ತುಭಭೂಷಣ ಮೆಟ್ಟಿದ ನವರತ್ನಧಾವಿಗೆ ಇಟ್ಟ ಕಸ್ತೂರಿ ತಿಲಕವ.
லக்ஷ்மி நாராயண ஜய லக்ஷ்மி நாராயண லக்ஷ்ಮಿ நாராಯಣ ஜய லக்ஷ்ಮಿ நாராಯಣ.
ಮಂದಹಾಸವು ದಂತ ಪಂಕ್ತಿಯು ಚೆಂದ ಕಡೆಗಣ್ಣ ನೋಟವು ಅಂದವಾದ ಕುರುಳುಗೂದಲು ಮುದ್ದು ಸುರಿವೋ ಮುಖವನ.
லக்ஷ்ಮಿ நாராயண ஜய லக்ஷ்ಮಿ நாராಯಣ லக்ஷ்ಮಿ நாராಯಣ ஜய லக்ஷ்ಮಿ நாராಯಣ.
ಮೊಲ್ಲೆ ಮಲ್ಲಿಗೆ ದಂಡೆ ಕೊರಳಲಿ, ಚೆಲುವ ಕಂಕಣ ಕೈಯಲಿ, ಕೊಲ್ಲ ಸಖಿಯರ ಕುಚಗಳಲ್ಲಿ ಅಲ್ಲಳಿ ಮಾಡಿ ನಗುವನ.
லக்ஷ்மி நாராயண ஜெய லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயண ஜெய லக்ஷ்மி நாராயண.
முருகனாமிலக்கார வடிவில் சொன்னேன் ஏறும் திருவடையாய் வந்திவை கொள்ளும் கொள்ளுங்களே. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அர்ச்சனாரூபா சமர்ப்பயாமி. ஓம் வாசுதேவாய நம, ஓம் மிருத்யுஞ்சாய நம, ஓம் சேஷ சம்பவாய நம, ஓம் அனுகிரக பிரதாய நம, ஓம் புத்தியாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவகர்ணாய நம, ஓம் நவதுர்காய நம, ஓம் மகாகாளின்யவம் திரிகால சம்பத்தாய நம, ஓம் புவனேஸ்வரியை நம, வரலட்சுமியாய நம, ஓம் நானாவித பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரி ஓம். இந்த ஊர்ல வந்து லட்சுமி நாராயண பெருமாள் லட்சுமியை மடியில ஆலங்கம் பண்ணதுனால இந்த ஊர் பேர் வந்து ஸ்ரீகுன்றம்னு பேரு.
ஓகே.
உற்சவர் வந்து சீனிவாச பெருமாள், திருப்பதி வெங்கடாச்சலபதி, ஸ்ரீதேவி பூமாதேவி, சாலிக்கிராம பெருமாள் இருக்கார். சங்கு சக்கரத்தோட அபயத்தோட இருக்கார் பெருமாள். ரெண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே உள்ள பெருமாள்னு சொல்றாங்க. ஆனா என்ன இந்த சரியான ஒரு கல்வெட்டு விஷயங்கள் எதுவுமே இல்லை இங்கே. ரெண்டு கா ஒருவேளை கால பூஜை பூஜை இந்து அறநிலைத்துறையோட சம்பந்தம் உள்ள கோயில் இது.
ஓகே.
ஒரு கால பூஜை தான் நடக்குது இங்கே.
ஓ.
நான் ஒரு பத்து வருஷமா அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். நான் லட்சுமி நாராயணன் மூலவர் வந்து மூலவர் வந்து லட்சுமி நாராயணன் சங்கு சக்கரத்தோட லட்சுமி மடியில் ஆலங்கம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
உற்சவர் வந்து ஸ்ரீதேவி பூமாதேவி சீனிவாச பெருமாள், திருப்பதி வெங்கடாச்சலபதி சீனிவாச பெருமாள். சம்பரோஷம் சமயத்தில் அவர் இது பண்ணது.
ம்.
சம்பரோஷம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்துல பண்ற சம்பரோஷம் ஆகும் திரும்பி ரெண்டாவது திரும்பி.
சந்தோஷம்.
அதில் மூலவர் மட்டும்தான் இருந்தார்.
ம்.
இந்த இந்த இடம் மட்டும்தான் இருந்தது.
ஓ.
மூலவரும் இந்த இதுதான் கல் மண்டபம் தான் இருந்தது. அப்புறம் உள்ளதெல்லாம் புண்ணா கட்டினது ஃபுல்லாக.
ஓ.
இந்து அறநிலைத்துறைக்கு சம்பந்தம் உள்ள ஒரு கோயில் அது.
நல்லது நல்லது சார்.
ಕಂಡೆ ಕಂಡೆನು ಕೃಷ್ಣ ನಿನ್ನಯ ದಿವ್ಯಮಂಗಳ ವಿಗ್ರಹ, ಕಂಡು ಬದುಕಿದೆ ಇಂದು ನಾನು ಕರುಣಿಸೋ ಎನ್ನೊಡೆಯನೇ.
விக்கிரசேனர், இவர் நம்மாழ்வார். இந்த முத்திரை இதுதான் நம்மாழ்வார். கை முத்திரை பார்த்தீங்கன்னா நூத்தி முத்திரைகள் வச்சு நம்மாழ்வார் தான் கொடுத்தார் நம்மாழ்வார். இந்த பக்கம் ராமானுஜர், அவர் வந்து திருமங்கை ஆழ்வார். இவர் திருமங்கை ஆழ்வார். வால் கிராம மன்னன் கூட இதுல திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர் தண்டம் தான் சொல்லுவாங்க. அங்கே உள்ளுக்குள்ள மூலஸ்தானத்துல கர்ப்பகிரகத்துக்கே பெருமாளுக்கு மேல வந்து ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறார். அது விசே- ஆமா, விசேஷம் அது. இப்ப நீங்க வ- இங்க வந்து போறீங்க, உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். எப்படின்னா கல்யாணம் ஆகல, இல்ல கல்யாணம் பெருமாளோட அனுகிரகம். இங்க கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் உள்ள ஆளு குழந்தை ஆகும். அப்படின்னா வார வாரம் சுக்கிர வாரம்னு சொல்றோம், வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைன்னு என்னன்னா சாயங்காலம் வேலை, இல்லைன்னா சாயங்காலம் காலை. எப்படி அவங்களுக்கு இந்த ஊர்க்காரங்க சூழ்நிலை இருக்கோ, நான் எனக்கு வரது ஒரு சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நூத்தி எட்டு நாமாவளி சொல்லி தாயார் வரல குங்குமார்ச்சனை அது நடக்குது. முன்னாடி பண்ணியிருந்தோம், அதுக்கு இடையில விட்டு போச்சு. இப்போ திரும்பி தொடங்கியிருக்கோம். போன வாரத்துல இருந்து அந்த நூத்தி எட்டு ஒரு பத்து பொம்பளைகள் வந்து பண்ணோம். இந்த அம்மாவும் கூட இருந்தாங்க தெரியும். பண்ணி எல்லாருக்கும் குங்குமார்ச்சனை பண்ணி பெருமாளுக்கு தறி அமைச்சி ஆகி எல்லாருக்கும் விநியோகம். இந்த வார வாரம் பண்ணலாம்னு சொல்லி போன வாரத்துல பிளான் பண்ணியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். காலையில பண்ணலாம், அப்படி சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல காலையில பண்றதுன்னா பத்து மணிக்கு, பத்து மணி ஆகல எல்லாரும் அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துருவாங்க. வந்துட்டு உட்காந்து அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை உண்டா பெருமாள்கிட்ட சங்கல்பம் பண்ணிக்கணும், சொல்லிக்கணும். நேரா பெருமாள் பார்த்துட்டு இருக்கார். நம்ம என்னன்னா எல்லாரும் அப்படின்னா பெருமாள் வந்து உண்மையா அங்க உட்காந்துருக்காரு. உட்கார்ந்து நமக்கு அனுகிரகம் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம கும்பிடுறது வந்து அபய அஞ்சலி கஸ்தம், பெருமாளுக்கு அஞ்சலி செலுத்துறது. பெருமாள் வந்து அபய கஸ்தம், நான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிறேன், எந்த கவலையும் இது படாத, நான் உன்னை கவனிக்கிறேன், உன்னோட கஷ்டத்தை நீ என்கிட்ட சொல்லு. ஊர்காரன்ட்ட அவன்கிட்டயா பக்கத்துல அக்கம் பக்கத்துல சொன்னான்னா கேட்டுட்டு அந்த பக்கம் போய் அவர் கிண்டல் பண்ணி சிரிப்பான். ஆனா அவர் எப்படி இல்லை, உங்களோட கஷ்டத்தை எல்லாம் தீர்ப்பார். அதுக்குதான் அவர் உட்காந்துருக்காரு.
லக்ஷ்மி நாராயண ஜெய லக்ஷ்மி நாராயண.